ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Bhakti Media One நேயர்களுக்கு வணக்கம். அடியனுடைய நமஸ்காரங்கள். இன்று முதல் நாம் Adaikkalapattu தேசிகனுடைய தமிழ் பிரபந்தம் பத்து பாசுரங்கள் இருக்கிற ஒரு அற்புதமான பிரபந்தம், அதை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். தேசிகனுடைய மொத்தம் வந்து நூற்றி இருபது கிரந்தங்கள் வந்து சாதிச்சிருக்கிறார் தேசிகன். அதில் ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னாக்க, ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னாக்க எல்லாமே சரணாகதி பற்றி தான். ஆனால் ரொம்ப தெளிவாக வந்து ஸ்பஷ்டமாக வந்து சரணாகதி வந்து காமிச்சிருக்கிறது வந்து இந்த அடைக்கலப்பத்துல. அடைக்கலப்பத்து அப்படின்றது ஞாச தசகம் அப்படின்ட்டு தேசிகனுடைய சமஸ்கிருத கிரந்தம் ஒன்று. ஞாசம் அப்படின்னாக்க சரணாகதி, தசகம் அப்படின்னாக்க பத்து ஸ்லோகங்கள் இருக்கிற ஒரு பதிவுக்கு வந்து தசகம் அப்படின்னு சொல்லி பெயர். அதனுடைய தமிழாக்கம் வந்து அடைக்கலப்பத்து. அடைக்கலம் அப்படின்னாக்க சரணாகதி, பத்துன்றது பத்து ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல பதினோரு ஸ்லோகங்கள். அதுல பதினோராவது பாசுரம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பலஸ்துதி. அதனால வந்து எஃபெக்டிவ்லி வந்து பத்து ஸ்லோகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த அடைக்கலப்பத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல சரணாகதினா என்ன அப்படின்றத பார்க்கணும். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை என்ன அப்படின்னாக்க, பகவானுடைய திருவடியை வந்து அடையணும் அப்படின்றதுக்காக, பகவானுடைய திருவடியை அடைஞ்சு இனிமே வந்து பிறப்பு இருக்கக்கூடாது, இந்த பிறப்பை அறுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லாருமே வந்து முயற்சி பண்றோம். இதுக்கு பல பல முறைகள் வந்து பகவத்கீதையில கண்ணபிரான் கீதாச்சாரியன் சொல்லியிருக்கார். என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கார். அதாவது கர்மயோகம் அப்படின்னாக்க அவ வர்ணாசிரம தர்மத்தை வந்து விடாம செஞ்சுட்டு இருந்தாக்க ஒரு கால காலப்போக்குல நாலு வட்டத்துல வந்து மனசுல வந்து ஒரு தூய்மை வரும். அந்த தூய்மையினால என்ன ஆகும்னாக்க ஆத்மாவை அவன் வந்து உணர்கின்றான். அவன் உணர்ந்தப்புறம் ஒரு அந்த ஆத்மா சாட்சாத்காரம் கிடைக்கிறது. அதாவது ஆத்மாவை நேரவே பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கிறது. அப்போ அவனுக்கு என்ன புரியுறது, ஆத்மா வந்து பகவானுக்கே வந்து சேஷன், பகவான் வந்து சேஷி, நாம் அடிமைகள், அவன் வந்து சுவாமி, நாம் வந்து தாசர்கள் பெருமானுக்கு அப்படின்றது புரியுறது. அதுக்கப்புறமா வந்து அது புரிஞ்சதுக்கு அப்புறமா இடைவிடாம வந்து பெருமாளை வந்து தியானம் பண்ணி பண்ணி பண்ணி, அதாவது ஒரு எப்படி வந்து ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்குள்ள நீங்க வந்து எண்ணெயை விட்டீங்கன்னாக்க இங்க அங்க சிந்தாம சிதறாம வந்து கொட்டுமோ, அதே போல வந்து இவனுடைய சிந்தை ஃபுல்லா வந்து பெருமாள் மேலேயே இருக்கும், பகவான் விஷயத்திலேயே வந்து இருக்கும். அந்த அப்ப வந்து என்ன ஆகுதுனாக்க அவனுக்கு வந்து அது பக்தி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அந்த பக்தி யோகம் பண்ற ஒருத்தன் வந்து எந்த பிறவியில அவனுடைய கர்மங்கள்லாம் வந்து தொலையிறதோ அந்த பிறவியில அவனுக்கு மோட்சம் கிட்டுறது, அவன் வந்து பகவான் போய் அடையிறான். இது பக்தி யோகம். பக்தி வேற, பக்தி யோகம் வேற, ரெண்டையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. பக்தி யோகம்ன்றது அடியன் இப்போ வந்து விண்ணப்பிச்சது. பக்தின்றது என்ன அப்படின்னாக்க, இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், பெருமாளுக்கு புஷ்பங்கள் சமர்ப்பிக்கிறோம், பழங்கள் வந்து சமர்ப்பிக்கிறோம், ஏதோ ஸ்லோகங்கள் சொல்கிறோம், ஆழ்வாருடைய பாசுரங்கள் சொல்கிறோம், இதெல்லாம் வந்து பக்தி. இது ரெண்டுமே வந்து பார்த்தாக்க மோட்சத்துக்கு உபாயம் அல்ல. மோட்சத்துக்கு எது உபாயம் அப்படின்னாக்க, பகவானுடைய திருவுள்ளம் வந்து குளிர்ந்தாக்க நமக்கு மோட்சம் கிடைக்கும். பகவான் வந்து சந்தோஷப்பட்டதுனாக்க கிடைக்கும். பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்கான முயற்சிகள். இதுக்கு வந்து சரணாகதர்களுடைய கோட்பாடு என்ன அப்படின்னாக்க, நாம போய் நேரவே பகவான் திருவடியை ப பற்றிட்டு, பகவானே என் கையில் ஒன்றுமே இல்லை, நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், என்னால் ஒன்றுமே முடியாது, என்னை ரட்சிக்கிற சக்தி எனக்கு இல்லை, நீ தான் வந்து என்னை ரட்சிக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறது வந்து சரணாகதி. இதுதான் வந்து பேசிக்காக வந்து ஒரு சரணாகதனுக்கு இருக்க வேண்டியது. இந்த அடைக்கலப்பத்தில் இந்த பத்து பாசுரங்களில் சரணாகதிக்கு வேண்டிய பத்து விஷயங்களை வந்து சொல்கிறார் சுவாமி தேசிகன். அதுக்கு முன்னாடி சரணாகதன் வந்து யார் பண்ணலாம் அப்படின்னாக்க யாரும் பண்ணலாம். எந்த ஜாதி மத இனம் எந்த வேறுபாடும் இல்லை, யார் வேணாலும் பண்ணலாம். ஆசை இருக்கிற உய்வடையணும், உஜ்ஜீவனம் பெறணும், இந்த பிறப்பு வேணாம், சம்சாரம் வேணாம், இந்த சம்சாரன்ற விஷச்செடி வேணாம் அப்படின்ட்டு நினைக்கிறவா யாருமே பண்ணலாம் சரணாகதி. ஒரு ஆச்சாரியனை அடிபணிச்சு பண்ணுறது நல்லது. நம்மளேவும் பண்ணலாம், பட் அது அவ்வளவு உயர்ந்தது அல்ல. ஏன்னா சரணாகதி பண்ணாக்க பகவான் மோட்சம் கொடுக்கறது நமக்காக இல்லை, ஆச்சாரியனுக்காக. ஒரு ஆச்சாரியனை அடிபணிஞ்சு அதை பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுதான் வந்து சரணாகதி. அதை தான் வந்து கொஞ்சம் விரிவாகவே வந்து சுவாமி தேசிகன் வந்து சொல்றார் இந்த இதில். சரணாகதி என்ன பலனுக்காக பண்ணலாம் அப்படின்னாக்க எதுக்கு வேணாலும் பண்ணலாம். திரௌபதி பண்ண சரணாகதம் சரணாகதி வந்து வஸ்திரத்துக்காக, தர்மன் பண்ண சரணாகதி வந்து ராஜ்யத்துக்காக, காக்காசுரன் பண்ண சரணாகதி வந்து உயிர் வந்து உயிர் பிச்சைக்காக. எந்த பர்பஸ்க்கு வேணாலும் வந்து சரணாகதி பண்ணலாம். சரணாகதி நிச்சயம் பலிக்கும், பலிக்காம போகாது. கொஞ்சம் காலதாமதம் ஆகலாமே தவிர்த்து நிச்சயமா பலிக்கும், அது பலிக்காம போகாது. அதே மாதிரி மனிதர்கள் மட்டும்தான் பண்ணலாமா அப்படின்னாக்க அவசியம் இல்லை. விலங்குகள் பண்ணியிருக்கு. கஜேந்திரன் அப்படின்ற ஒரு யானை வந்து சரணாகதி பண்ணித்து, சுக்ரீவன் ஒரு குரங்கு சரணாகதி பண்ணார். ஸோ இது மாதிரி யாருனாலும் பண்ணலாம். இல்லை ராட்சசர்கள் பண்ணலாம்னா ஏன் தாராளமாக பண்ணலாமே. விபீஷ்ணன் பண்ணானே, ராவணனுடைய தம்பி தானே விபீஷ்ணன், விபீஷ்ணன் வந்து சரணாகதி பண்ணானே, அது பலிச்சது அப்படின்னாக்க நிச்சயம் பண்ணலாம், யாருனாலும் பண்ணலாம். அதாவது இதுக்கு என்ன அப்படின்னாக்க இதுக்கு எந்த ஒரு ப்ரீ ரிக்விசைட்டும் இல்லை, இவா தான் பண்ணலாம் இவா பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா யார்கிட்ட பண்றோம் அப்படின்றது, அது பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட தான் பண்ணணும். பிராட்டி கிட்ட முதல்ல சரணாகதி பண்ணி பிராட்டியை வந்து புருஷகாரமா வச்சுட்டு அவளை முன்னிட்டு நம்ம போய் பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணணும். இதுதான் வந்து பேசிக் சரணாகதி பத்தி. நம்ம போக போக மேலே வர பாசுரங்கள்ல வந்து இன்னும் கொஞ்சம் நிறையவே பார்க்கலாம் அதை பத்தி. இப்போ முதல் குவாலிட்டி என்ன சொல்றார் தேசிகன் அப்படின்னாக்க, சரணாகதனுக்கு என்ன தேவை அப்படின்றதுல முதல் பாசுரத்துல என்ன சொல்றார் அப்படின்னா ஆக்கிஞ்சன்யம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றார். ஆக்கிஞ்சன்யம் அப்படின்னாக்க கை முதல் இல்லை, என் கையில எதுவும் இல்லை, நீ தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்றத சொல்றார். விதவுட் எனி ஃபர்தர் டிலே பாசுரத்துக்குள்ள போயிடலாம். பாசுரத்தை வாசிக்கிறேன் இப்போ. பத்தி முதலாம் மற்றில் பதியனுக்கு கூடாமல் எத்திசையும் என்றோடி இழைத்து விழும் காகம் போல் முத்தி தரும் நகரெழில் முக்கியமாய் கட்சி தன்னில் அத்திகிரியர்களாருக்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே அப்படின்னு. பத்தி முதலாம் அவற்றில் அப்படின்னாக்க அடியன் இப்ப சொன்னேன் இல்லையா, கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அதெல்லாம் அது அது முதலாம் பக்தி யோகம் முதலாம் அவற்றில் பதி எனக்கு கூடாமல். பதினா இந்த இடத்துல ஸ்ரீயப்பதி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸ்ரீமன் நாராயணன், ஸ்ரீக்கு கணவனான நாராயணன்.
அந்த கூடாம அப்படின்னாக்க கிட்டாம கிடைக்காம, பத்தி முதலாம் அவற்றில் அதெல்லாம் நான் பண்ணி பார்த்துட்டு பதி எனக்கு பெருமாள் வந்து எனக்கு கிட்டாம கூடாம எத்திசையும் ஒன்றோடி இழத்தி விழும் காகம் போல், எட்டு திசையும் வந்து இழத்தி விழும் காகம் போல் அப்படின்றது திருஷ்டாந்தம். இது என்னன்னாக்க ராமாயணத்துல வர ஒரு சம்பவம், எல்லாரும் அறிஞ்ச ஒரு சம்பவம் தான். சித்திரக்கூட்டத்துல வந்து சீதா பிராட்டியும் ராமனும் வந்து ஏகாந்தமா இருக்கிறச்ச இந்திரனுடைய மகன் காக்காசுரன் அவன் வரான், சீதையுடைய திருமார்புல வந்து கொத்துறான். இது வால்மீகி சொல்லும்போது வந்து மாம்சத்துக்கு ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லி சொல்றார். பாத்ம புராணம் போன்ற புராணங்கள் வந்து காமத்துக்கு வசப்பட்டு அப்படின்னு சொல்லி சொல்றா. என்ன ஆகுது அப்படின்னாக்கா ராமன் வந்து அப்போ கண் வளர்ந்துட்டு இருக்கார் சீதையுடைய மடியில சயனிச்சுண்டு. கண் வளருது அப்படின்னாக்கா தூங்கம் தூக்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது நம்மள போல சாமானிய மக்கள் வந்து தூங்கினாக்கா தூங்குறான் அப்படின்னு சொல்லணும். பெருமாள், பெரிய பெரிய மகான்கள், ஆச்சாரியர்கள் அவெல்லாம் வந்து தூங்குனா அப்படின்னாக்கா கண் வளர்றது அப்படின்னு சொல்றது தான் நம்ம சம்பிரதாயம். அப்போ கண் வளரும் போது சீதையுடைய மடியில படுத்துட்டு கண் வளரும் போது ராமர் இந்த காக்காசுரன் வந்து சீதையுடைய திருமார்புல கொத்துறான். சீதா அதை விரட்ட பார்க்குறா. ராமனை வந்து எழுப்புறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா ராமன் வந்து சயனிக்கும் போது கண் வளரும் போது அவ்வளோ அழகு, அந்த மனசு இல்லை சீதைக்கு எழுப்புறதுக்கு ராமனை. அந்த மா திருமார்புல கொத்தி கொத்தி சீதையுடைய திருமார்புலேருந்து ரத்தம் வந்து அந்த ரத்தம் வந்து ராமனுடைய முகத்துல பட்டுது. ராமன் எழுந்து விட்டான். எழுந்த உடனே வந்து பார்த்தாக்கா அவனுக்கு தெரிஞ்சிருது சீதை மார்புல வந்து ரத்தம் வருது, தன் முடியில தன் முகத்துல வந்து ரத்தம் வந்து சொட்டிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு கோபத்துல வந்து தூங்கின்னு இருந்த நாகத்தோட விளையாடினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப பார்த்தா அந்த காக்கா அங்க போய் ராமன்கிட்டே வந்து ஷோ காட்டுறது. ஏன் அப்படின்னாக்கா அவன் கையில ஆயுதம் இல்லை அப்ப அப்படின்ட்டுன்னு. உடனே ராமன் என்ன பண்ணான்னாக்கா தான் சயனிச்சிருந்த அந்த தர்ப பாய் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு தர்ப புல்லை வந்து பிடுங்கி அதிலே வந்து பிரம்மாஸ்திரத்தை வந்து மந்திரிச்சு ஏவி விட்டான் காக்கை மேல. அங்கேருந்து தான் வந்து அந்த பழமொழி வந்தது, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்ட்டுன்னு. இப்போ என்னன்னாக்கா அந்த காக்கா பறக்கறச்ச வந்து அந்த பிரம்மாஸ்திரம் வந்து காக்காவை துரத்திட்டே போறது. காக்கா நின்றாக்க பிரம்மாஸ்திரமும் நின்றுடுறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்னன்னாக்க, பெருமாளுக்கு எவ்வளவு கருணை இருக்கோ அதை விட ஜாஸ்தி கருணை பெருமாளுடைய ஆயுதங்களுக்கும் இருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க, ஒரு பிரம்மாஸ்திரம் போற ஸ்பீடுக்கு கண்டிப்பா ஒரு காக்கா வந்து பறக்க முடியாது. நினைச்சாக்க அறுத்துட்டு வந்திருக்கோம் அந்த காக்கையை. ஆனா அதை செய்யலை. சரி என்னதான் பண்றான் பார்க்கலாம், என்னதான் பண்றான் பார்க்கலாம் அப்படின்னு என்ன பண்ணிட்டு அந்த காக்கா அப்படின்னாக்க, உலகம் எல்லாம் போச்சு. பிரம்மா கிட்ட போச்சு, சிவன் கிட்ட போச்சு, தன்னுடைய தகப்பனான இந்திரன் கிட்ட போச்சு. யாருமே வந்து கதவை திறக்கல. இல்லை எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டா. அப்புறமா சிவபெருமான் வந்து உபதேசிச்சார், இது மாதிரி நீ போயிட்டு ராமன் பாணத்தினே தவிக்க தப்பிக்கணும் அப்படின்னாக்க ராமர் தான் காப்பாற்ற முடியுமே தவிர்த்து வேற யாரும் நாங்கள் யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு. ஸோ திரும்ப போயிட்டு ராமன் கிட்டே சரணாகதி பண்ணித்து அப்படின்றது சரித்திரம். இப்போ தேசிகன் எதுக்கு இதை சொல்றாரு அப்படின்னாக்க, அதே போல நானும் என்னென்னமோ பண்ணேன், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அதெல்லாம் பண்ணேன், எதுவுமே கூடல. அந்த காக்கை போலவே எல்லா இடத்துக்கும் போயிட்டு எத்திசையும் திரிந்தோடி இளைத்து விழும் காகம் போல், முடியாம வந்து விழுந்த காக்கை போல நானும் வந்து விழுந்தேன் அப்படின்னு. இந்த சரித்திரத்தை பெரியாழ்வார் வந்து தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியில மூணாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி ஆறாவது பாசுரம் அதுல வந்து அற்புதமா வந்து சொல்றார். சிறுகாக்கை முளைத்தீண்ட மூலகம் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ என்ன பயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஒரு அடையாளம் அப்படின்ட்டுன்னு. அதே போல நானும் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியா வந்து உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றார் தேசிகன். மூணாவது வரி வந்து முக்தி தரும் நகரில் முக்கியமாய் கட்சித்தன்னில், அதாவது முக்தி பூமி அப்படின்றது ஏழு பூமி சொல்லியிருக்கா சம்பிரதாயத்துல. அதுல ஆறு வந்து வடநாட்டுல இருக்கு, ஒரு பூமி வந்து தென்னாட்டுல இருக்கு. என்னென்ன அப்படின்னாக்க அயோத்தியா, ம-, மதுரா, மாயா, காசி, அவந்திகா, துவாரகா, காஞ்சி. இதுதான் வந்து அந்த ஏழு நகர், இது முக்தி நகர்கள், முக்தி கஷேத்திரங்கள். அதுல வந்து எதுக்கு வந்து ஆறு வடக்குல இருக்கு, ஒண்ணு வந்து தெற்குல இருக்கு, வடக்கு வா-, வாழ்கின்றது, தெற்கு தேய்கின்றது, இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதே இல்லை. என்னன்னாக்க காஞ்சி ஒரு கஷேத்திரமே வந்து அந்த ஆறு கஷேத்திரத்துக்கு வந்து சமம். அந்த பேலன்ஸ் வந்து கரெக்டா இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து அப்படி வச்சிருக்கா. இது காஞ்சிபுரத்துக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கு. ஒரு முறை பிரம்மா வந்து தன்னால பெருமாளை சரியா தியானிக்க முடியல. அப்ப போய் பெருமாள்கிட்ட போய் கேட்கிறார், என்ன ஏன் என்னால இப்படி தியானிக்க முடியல அப்படின்ட்டு. இல்ல நீ கொஞ்சம் பாவங்கள் பண்ணியிருக்க, அதனாலதான் உன்னால வந்து தியானிக்க முடியல, நீ வந்து நூறு அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பிரம்மா பண்ண பாவத்துக்கே நூறு அஸ்வமேத யாகம் அப்படின்னாக்க நம்மளெல்லாம் வந்து கேட்க வேண்டியது இல்லை, அடியன் விட்டுடுறேன் அது அங்கேயே. நூறு அஸ்வமேத யாகம்லாம் என்னால பண்ண முடியாது, அவ்வளோ சக்தி இல்லைன்னு பிரம்மா சொல்ல, சரி ஒரே ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணு, அதை வந்து காஞ்சிபுரத்துல போய் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. காஞ்சிபுரத்துல ஒரு யாகம் பண்ணாக்க நூறு யாகம் பண்ணதுக்கு சமானம். ஒரு ரூபா தானம் கொடுத்தா நூறு ரூபாய் தானம் கொடுத்தா பலன் இருக்கும். அதே போல ஒரு பொய் சொன்னாலும் நூறு பொய் சொன்னா போல. அதுக்குதான் வந்து புண்ணியக்ஷேத்திரத்துங்க வந்து ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியோர் வந்து சொல்லியிருக்கா. அந்த யாகத்தை பண்ணும்போது அந்த யாகத்திலேருந்தே வந்து வந்தவர் தான் வந்து பேரருளால காஞ்சி வரதராஜ பெருமாள், அத்திவரத பெருமாள். இன்னைக்கும் வந்து அதுக்கு அடையாளமா பார்த்தா அவருடைய திருமுகத்துல வந்து அந்த தீக்காயங்கள் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அஹ் காஞ்சிபுரத்துல போய் சேவிச்சாக்க நம்ம பார்க்கலாம். அந்த அந்-, அ-, அவ்வளோ ஒரு பிரசித்தமான ஒரு புண்ணியமான பூமி வந்து காஞ்சிபுரம். முத்தி தரும் நகரெழில் முக்கியமாய் கச்சி தன்னில். அந்த கட்சியில வந்து அத்திகிரி அருளாளர் பேரருளாளர் பெருமாள் இருக்கார் இல்லையா, அவருக்கு நான் அடைக்கலம் புகுந்தேனே அப்படின்னு சொல்லி முதல் பாசுரத்துல சொல்றார். இந்த சரணாகதியை வந்து மற்ற ஆழ்வார்களும் வந்து நிறைய பண்ணியிருக்கா. அஹ் கு-, பிர-, பிரசித்தமா சொல்லணும் அப்படின்னாக்க நம்மாழ்வார் வந்து அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி ஆறாம் முதேன்னு ஆரம்பிக்கக்கூடிய திருவாய்மொழி கும்பகோணம் ச-, பெருமாளுக்கு வந்து பண்ணது. அதுல ஒரு பாட்டுல வந்து சொல்றார், என்னான் செய்கேன் யாரே கலைகன் என்னை என் செய்கின்றாய் அப்படின்ட்டுன்னு. என்னான் செய்கேன், என்னால் என்ன பண்ண முடியும், யாரே கலைகன், என்ன ஒன்-, எதுவுமே பண்ண முடியாது என்னால, என்னை ஏன் செய்கின்றாய், நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும்.
உன்னால் அல்லால் யாராலும் ஒன்றும் குறைவேண்டேன், உன்னை தவிர்த்து வேற யாரும் என்னை ரட்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல ஆறாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி உலகம் உண்ட பெருவாயா அப்படின்ற திருவாய்மொழி, அது அந்த திருவாய்மொழி கடைசியில வந்து சொல்றார், அகல இல்லையான் இறையம் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியன் வழியின் கீழ் அமர்ந்து புகுந்தேனே. வேற கதியே இல்லை எனக்கு, நீ தான் கதி, நீ தான் என்னை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து காலில் வந்து விழறார். அந்த சரணாகதி தான் பலிச்சுது. அது நம்ம திருவாய்மொழி அனுபவிக்கிறச்சு தெளிவாகவே வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து ஆக்கிஞ்சன்யத்தை காமிக்கக்கூடிய முதல் பாசுரம். இந்த பாசுரம் ஒரு சின்ன விஷயம் மட்டும் விண்ணப்பிக்கிறேன் அடியன். நம்ம வந்து என்னைக்கு இதை அனுபவிக்கிறோம் அப்படின்னாக்க, மார்கழி மாதத்துல பௌர்ணமி தினத்துல ராமானுஜருடைய திருநட்சத்திரமான திருவாதுரையில சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள்ல வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்திப்போம். இது ஏன் ராமானுஜருடைய திருநட்சத்திரமும் தேசிகனுடைய இதுவும் வந்து அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னாக்க, தேசிகன் வந்து ராமானுஜருடைய அவ்வளோ பெரிய ஒரு, இந்த காலத்தில் சொல்லணும் அப்படின்னாக்கா ஃபேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேசிகர் வந்து ராமானுஜரை அவ்வளோ வந்து பின்பற்றினர். பிள்ளை அந்தாதி அப்படின்னு சொல்லி ஒரு பிரபந்தம் வந்து தேசிகனுடைய திருக்குமாரர் அவர் வந்து அருளி செய்திருக்கார். அதுல முதல் பாசுரத்திலே வந்து என்ன சொல்றார் அப்படின்னாக்க, வாழ்வை உகக்கும் எங்கள் ராமானுச முனி வன்மை போற்றும் சீர்மையான் எங்கள் தூப்பூர் பிள்ளை அப்படின்னு சொல்லி. தூப்பூர் அப்படின்றது ஒரு ஊர், காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, தேசிகனுடைய திருவதார ஊர் அது. அதனால தான் ஸோ பாசுரத்தை வந்து இன்னொரு வாட்டி அனுபவிக்கலாம். பத்தி முதலாம் அவற்றில் பதியனுக்கு கூடாமல் எத்திசையும் ஒன்றோடி இலத்தி விழும் காகம் போல் முத்தி தரும் நகரெழில் முக்கியமாம் கட்சித்தனில் அத்திகிரி அருளாருக்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.